ஆஹா, நம்மளே பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டமா? சரி, நம்ம ஸ்டைலில் வரவெடுத்துட வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்கிறா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பார்த்துருமா? மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐ, தண்ணி எப்படி குடிக்கிறது? கையை விட்டு மோந்து குடிக்கவா, இல்லை தூக்கி அண்ணாக்க ஊத்தவா? ஐயோ, இந்த மனசு குடிக்க எப்படி குடிக்கிறாங்கன்னு தெரியலையா.
டேய், கடைக்கு போறேன்டா, உனக்கு எத்தனை பிஸ்கட் பாக்கெட் வேணும்?
எனக்கு 4 பிச்சு கோத்து வேணும்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
எங்க இருக்கான்? ஆஹா, இந்த இருக்கான். 7 மணிக்கு அப்படி என்னடா தூக்கம்? அச்சோ, பாக்கி மீன் மாடிச்சா?
இன்னும் இல்லடா.
மேலே நின்னா எப்படி மாட்டான்? உள்ள போய் பிடிச்சிடுவான்.
சும்மா அடி.
பாக்கி இப்ப மீன் மாடிச்சா?
மீனா இன்னைக்கு நீ தான்டா மாட்டின.
ஏதோ நானா? அஜோ,
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இந்த இடம் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். பாஸ், அந்த ஊசி எடுங்க.
எது ஊசி நீ போட போறியா? டேய் வேணாம்டா, சொன்னா கேள்றா.
ஆடா ஒன்னா மாதிரா படுறா. பாஸ், நீங்க எடுங்க.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
இங்க வர்றா. உனக்கு மட்டும் தான் தலையாட தெரியுமா? எங்களுக்கும் தெரியும். இப்ப பாரு. அஜும் குஜ கஜும் குஜ கஜும் குஜ கஜும் குஜ கா. ஏய், ஓட ஓட ஓட, நீ எங்க போனாலும் உன்னை பிடிக்காம விடுறது. அச்சோ, பங்காளி மேலே ஏறிக்கிச்சே. பங்காளி பிடிச்சிக்கோ.
டேய், என்னடா வேடிக்கை பார்க்குறா? புர்றா.
யோ, அது ஒரு ஓட்டிலேருந்து எட்டி பார்த்தா பரவாயில்லையா? ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ஓட்டையிலேருந்து எட்டி பார்க்குது. என்னால முடியாது.
பாரு பாரு, ஒரு பழத்தை பறிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தா ஒரு மரத்தையே தள்ளிட்டு போறான். டேய் இந்திரா, நில்றா.
அச்சோ,
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இப்போ என்னடா உனக்கு விளாடணும் அவ்வளோதானே? இந்தா புடி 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 புடி. விளாட்டு முடிஞ்சுச்சு, கிளம்பு.
என்ன முட்டனை மாரி கிடக்குது. சரி, நிமித்திரும். ஏய் நிமிரு நிமிரு. ஏய் நிமிர்ந்து தொலை.
டேய் சும்மாறா.
அட இருமிச்சு நிமித்திடுறேன்.
டேய் சும்மாறான்றா.
அச்சோ,
வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைடா. வேலைக்கு போனாலும் நிம்மதி இல்லை. சரி கல்யாணம் பண்ணால் நிம்மதியாக இருக்கலாம்னு கல்யாணம் பண்ணால் அதுலேயும் நிம்மதி இல்லை. என் புருஷன் என்னைய விட்டு ஓடிவிட்டான்.
இப்படி புலம்பிட்டே இருந்தா ஓடாம என்ன பண்ணுவான்? அவன் ஓடிவிட்டான், நான் மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
செல்ல, இது ஒன்னே ஒன்று.
டேய் வைடா, எடுக்காதடா, வைடா, எடுக்காதடான்றா,
இல்லை, இது ஒன்னே ஒன்று எடுத்துக்கிறேன். இல்லை செல்ல, இது ஒன்னே ஒன்று எடுத்துக்கிறேன்.
வைடான்ட்டேன்.
ஆஹா, கோவமாயிட்டான், கிளம்பிரும். டேய், எவடா என் நண்பனை தூக்குறத? பீக்கிற பையன் போட அந்த பக்கம். நண்பா, நான் இருக்கேன்டா, நீ கவலைப்படாத.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
அச்சோ, தூங்கிட்டாளா? செலோ செலோ, சொட்டையும் தூங்கிட்டான்.
என்ன மாமா?
ஒரு குத்தாட்டம் போடுமா?
அப்படியா? போட்டுட்டா போச்சு.
காத்தடிக்குது காத்தடிக்குது காற்று மேட்டு காத்தடிக்குது எங்க?
அண்ணே இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஏதோ அட்ரஸா? ஐயோ, நான் இந்த ஊரு கிடையாது, பக்கத்து ஊரு.
அண்ணே அண்ணே சொல்லிட்டு போங்கண்ணே.
ஆள ஊரா எப்பா.
டேய் மச்சான் வாங்கடா வாங்கடா, ஓனர் ஜோர போறான், சீக்கிரம் ஓடிங்கடா ஓடிங்கடா. அய்யோ டேய் டேய் ஓனர் ஓனர் அப்புறம் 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 எங்கடா போய் தொலைஞ்சான்? ஆஹா
டேய் பங்கு, என்ன ஓனர் கிடைச்சானா?
இல்லையா பங்க, எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டான்டா. இந்த பேர்ல போறவனுக்கு இதே பொழப்பா போச்சா, டெய்லியும் சோத்த தூக்கிட்டு ஓடுறதே வேலையா போச்சு. இன்னைக்கு மட்டும் கண்ணில் சிக்கட்டும், கடிச்சு வச்சிருவோம்.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
எம்மாடி அட மடப்பல கடிக்கிட்டா ஓடுறான் நிட்டா. அடச்சா உள்ள போந்துட்டான். மறுபடி கடிக்க வருவான்ல, அப்ப மாட்டோம்.
ஆஹா மறுபடியும் போய் உட்கார போறான், கடிச்சிட்டு ஓடிட வேண்டியதான். அப்படியே போட்டேன்னா முருகு கேட்டா வாங்கி தர மாட்டா. இன்னிலேருந்து அப்பன்ற பதவியிலேருந்து உன்னை இறக்குறேன். டேய் மோனா அப்படிலாம் சொல்லாதடா, வாடா. யோ பையா, இன்னிலேருந்து இந்த ஆள் தான் எனக்கு அப்பன்.
எது நானா? என்னைய அவன் சட்டையை மாத்திர மாதிரி அப்பட மாத்திட்டு அலையறான். முடியாதுன்னு சொன்னா கடிப்பானே. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாஸ் இந்தா இதில் கொட்டு. ஆ அப்படிதான் கொட்டு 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 கொட்டு.
போதுமாடா?
ஏதோ போதுமா, பூராத்தையும் கொட்டியா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
அப்பாடா இன்னைக்கு போய் குச்சி மிட்டாய் வாங்கிட்டோம். அஜிஜோ என்ன வாசல்ல உட்காந்துருக்கீங்க? இதுக்கு மேல போனோம் நம்மளே குச்சியில சொருகி சாப்பிடுவாங்க. கிளம்பிட வேண்டியதான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
குளிக்க வச்சு 6 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள ரெண்டாவது குளியலுக்கு ஆளை தேடுறான். சிக்குனா நானே நல்லா தேடட்டும். அவன் போன பிறகு பாஸ்போர்ட் எடுத்து பாகிஸ்தான் போயிட வேண்டியதான்.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
யாரு இவங்க நேத்துல இருந்து என்னைய துரத்திட்டு திரியறாங்க? டேய் நான் எதுவும் பண்ணலடா, என்ன ஏன்டா துரத்துறீங்க? யோ ஓனரா சும்மா சும்மாலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், மரியாதையா போயிரு. அப்புறம் எனக்கு மண்டை சூடாச்சு கண்ணா பின்னான்னு கடிச்சு வச்சிரும் பாத்துக்க.
என்னடா தம்பி வழி தவறி வந்துட்டியோ?
யோ நான் வழி தவறி வந்தவன்ல, வம்புழுக்க வந்தவன். வா சண்டைக்கு. ஐ சாப்பாடு சாப்பிட வேண்டியதான்.
டேய் டேய் என்னடா பண்ற, சாப்பிடாதடா.
நைனா சாப்பாடு சூப்பரா இருக்கியா, ஏன் சாப்பிடணான்ற?
டேய் அவனை பற்றி உனக்கு தெரியாதுடா. ஒன்னே ஒன்று கொடுத்துட்டு நம்மளை ஒரு வருஷத்துக்கு வேலை வாங்குவான்டா, சும்மாடா. டேய் இந்திரா சாப்பாடு. ஐயோ ரெண்டு பேர் இருக்கீங்களா? இருடா உடச்சி தரேன். ம்.
ஐயா கர்மத்தை சை வாயில போட்டு கடிக்கிறாயா? போடி உன் சாப்பாடு நீயும்.
ஆஹா தூங்கிட்டு இருக்கான். ஒரு கிஸ்ஸை போட்டுற வேண்டிதான். ம்.
Hey stop bloody beggar, don't kiss me.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
பாரு, இவனை நம்பி ஊட்ட விட்டுட்டு போனா எப்படி பொழந்துக்கிட்டு தூங்குறான் பாரு.
வாயா ஓனர, குடல் குழம்பு வாங்கிட்டு வந்தியா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
யாரா சப்பிளர சோத்த போடுறியா ஓட்டுல பிரிக்கவா? அது பொழைச்சு போ. தல நீ என் செல்ல குட்டி.
சி.
சீயா என்ன தல?
டேய் தூங்கிட்டே இருக்காதடா, ஏஞ்சி பாடுறா.
என்னத்தர பார்க்க சொல்ற? இதெல்லாம் காலாவதியான கேசுடா, இதை வேற பார்க்கணுமாக்கும். நான் தூங்க போறேன்.
பாலு பாலுன்னு உயிரை வாங்குறான். இந்தா குடி.
எனக்கு ஒன்றும் வேணாம்.
அதெல்லாம் முடியாது, பாலு பாலுன்னு கேட்டில்ல, குர்றா. ஐயோ,
நானும் எத்தனை நாள் தான் வெளியே நின்று வேடிக்கை பார்க்கறது. இன்னைக்கு மொத்தத்தையும் வலிச்சு வாயில போட்டு வேண்டியதான். காலையில 8 மணிக்கு வர சொன்னதுக்கு ராத்திரி 8 மணிக்கு தான் வந்திருக்கோம். உள்ள மட்டும் போனோம் பத்திரகாளி பேய ஆட்டம் ஆடிடுவான். அதனால இங்கேயே படுத்துக்க வேண்டியதான்.
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்க?
ஏய் இந்தா உன் பிள்ளைய வந்து வாங்கிக்க சொல்ல.
எதுக்கு கொடுக்குற மாரி கொடுத்து என் பிள்ளைய தூக்கிட்டு வர்றதுக்கா? போடா.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நகரத்து உஜாரு, வாங்காசு உஜாரு.
ரொம்ப நாளா அந்த செருப்புக்கு ரூட் விட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் சிக்கிச்சு. தோல்ல மாட்டி தூக்கிட்டு போயிடணும்.
இந்தா வேணா கையில் கொடுத்துட்டு போ.
என்ன கையில விட சொல்றா? கையில கொடுத்தாலும் கட்டுப்படி ஆகாது.
டேய் இந்தடா, டேய் இந்தா, இது மொத்தமும் உனக்கு தான், போய் சாப்பிடு.
ஐ எனக்கா? கொண்ட கொண்டா, ஜாலி ஜாலி.
அப்பாடா ஒரு வழியாக போயிட்டான். எடு எடு சாப்பிட்றோம்.
யோ பாஸ், பாத்தியா?
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
டேய் எவன்டா இந்த ரிமோட்டை கடிச்சது?
பாஸ் விசாரிச்சுட்டே இருங்க, இந்த வந்துடுறேன்.
டேய் டேய் எங்கடா போறா, நில்றா. டேய் ஒன்ன தாண்டா.
யோ எப்படியும் கண்டுபிடிச்சி என்ன வெளில துரத்துவ, அதான் நானே கிளம்பிட்டேன். பாஸ் எனக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க.
டேய் எனக்கு முன்னாடி வாங்கிடுவியா?
வாங்கினா என்னடா பண்ணுவ?
இல்லை வாங்கித்தான் பாரேன்.
என்னடா மிரட்டுறியா?
இல்லை நீ தான் வாங்கி பாரேன்.
இவனா இர்றா, முதல்ல ஒன்னைய வாங்கிட்டு அப்புறம் சோத்த வாங்கிக்கிறேன். என்னடா தண்ணியா காணோம்? ஏய் சத்த நேரம் சும்மா இரு.